விவி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இளையராஜாவும் விக்ரமும். நடிகர் Vikram ஆரம்பத்திலிருந்து சினிமாவில் மிகவும் துயரத்தை அனுபவித்து இன்று முன்னணி ஹீரோவாக ஜொலித்துக் கொண்டிருப்பவர். இவர் நடித்த ஆரம்ப படங்கள் எல்லாமே சினிமா துறையில் கைதேர்ந்த ஜாம்பவான் இயக்குநர்கள் இயக்கிய படங்களே ஆகும். ஆரம்பத்திலிருந்து என்னவோ இவரை இசை ஞானியின் இசை காந்த சக்தி விடவே இல்லை. என் காதல் கண்மணி என்ற படத்தில் ஜாய் என்ற இயக்குனரால் இவர் அறிமுகப்படுத்தப்பட்டார். இதுவே இவரின் முதல் படம் ஆகும். ஆனால் அடுத்தடுத்து இவர் பெரிய இயக்குநர்களின் படங்களில் நடித்தார். ஒரு அறிமுக நடிகர் அப்போதைய பெரிய இயக்குநர்களின் படங்களில் தொடர்ந்து நடித்தது ஆச்சரியமே. அப்போ இவருக்கு அதிர்ஷ்டம் இருந்திருக்கிறது. ஏதோ ஒரு காரணத்தால் ஒர்க் அவுட் ஆகாமல் இருந்திருக்கிறது. அடுத்ததாக பழம்பெரும் இயக்குனர் ஸ்ரீதரின் தந்துவிட்டேன் என்னை படத்தில் நடித்தார். பாடல்கள் ஒவ்வொன்றும் வைரமாக கொடுத்திருந்தார் இசைஞானி இளையராஜா. முத்தம்மா முத்து முத்தாலம்மா, மன்னவனே மன்னவனே, குறிப்பாக தென்றல் நீ தென்றல் நீ பாடலில் எஸ்பிபியின் குரல் கிறங்கடிக்கும். அடுத்ததாக இவரை இயக்கியதும் பெரிய இயக்குனர்தான். அந்த நாளைய கமல் ரஜினி படங்களின் இயக்குனர் எஸ் பி முத்துராமன். அவர் இயக்கிய காவல் கீதம் படம் நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லர். பாடல்களும் சூப்பராக இருக்கும். சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியே, குறிப்பாக சித்ரா பாடிய தென்பொதிகை தென்றல் காற்றை பாடலும் அருமையாக இருக்கும். மூன்றாவதாக ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராம் இயக்கிய meera. இதுவும் ஃபிளாப் படம்தான். என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல. அறிமுகம் படம் தவிர அடுத்தடுத்து வந்த மூன்றும் முன்னணி இயக்குநர்கள் இயக்கினார்கள். மூன்று படத்திற்கும் இசை மட்டும் illayaraja இசைத்திருந்தார். இவரின் படங்களில் எண்பதுகளில் உச்சத்தில் இருந்த ராமராஜன், மோகன் பட ரேஞ்சுகளில் படங்கள் ஹிட் ஆகாவிட்டாலும் பாடல்கள் ஹிட் ஆகிவிட்டது. இடைப்பட்ட காலங்களில் பல்வேறு விதமான படங்களில் நடித்தார். குறும்படம், டெலிபிலிம், அப்பாசுக்கு குரல் கொடுத்தது என பல்வேறு சிரமப்பட்டார். அதில் எதுவுமே இசைஞானி இளையராஜா இல்லாமல் இல்லை. ராதிகாவின் சிறகுகள் டெலிபிலிம்ஸில் நடித்தார். மீண்டும் தொண்ணூத்தி ஒன்பதில் வந்த sethu படம் மூலமாக இசைஞானியின் இசையில் வந்த sethu படம் மூலமே சினிமாவில் நீண்ட காலம் நிலைக்கும் நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இசைஞானி இசையில் Vikram நடித்த எந்த படத்தின் பாடல்களும் சோடை போகவில்லை. அவை மெகா ஹிட் பாடல்களே. அதன் பின்பு இணைந்த kaasi, pithamagan படத்தின் பாடல்கள் உட்பட. அதுவும் kaasi படத்தில் ஹரிஹரன் என்ற ஒற்றை பாடகரை மட்டும் பாட வைத்து, ஒரே பாட்டுக்கு மட்டும் ஹரிஹரனுடன் சுஜாதாவை பாட வைத்து அனைத்து பாடல்களையும் ஹிட்டாக்கி கொடுத்தார் இசைஞானி. நடிகர் கமல்ஹாசன் பல்வேறு ட்ரெண்ட், மாடர்னிசம் என்ற வகையில் தற்கால இசையமைப்பாளர்களை தன் படங்களில் பயன்படுத்தினாலும் இளையராஜாவை அவ்வப்போது டச் செய்து கொள்வார். தன்னுடைய சபாஷ் நாயுடு படத்திற்கு கூட இளையராஜாவையே அவர் ஒப்பந்தம் செய்திருந்தார். ஆனால் கமலஹாசனின் பல படங்கள் இயக்க முடியாமல் பல்வேறு குழப்பங்களில் இருப்பதால் சில படங்கள் வெளிவரவில்லை.
கமலஹாசன் போல Vikram எல்லாம் யோசிப்பது குறைவுதான். நான் மேலே ஏற்கனவே கூறியபடி ஆரம்ப கால படங்கள் எல்லாம் illayaraja இசை கூட்டணிதான். ஆனால் அடுத்தடுத்து Vikram தேர்ந்தெடுத்த பாத்திரங்கள் எடுபடாததால் பல வருடங்களுக்கு பின்பு sethu கை கொடுத்தது. அப்புறம் dhill dhool என நடித்தார். அதில் vithiyasagar மியூசிக், இதிலும் இசை கூட்டணி பலம்தான். பிறகு நடித்த kaasi படத்திலும் பாடல்கள் ஹிட். pithamagan படத்தில் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இசைஞானி இசையமைத்தார். இரண்டாயிரத்தி நாலில் வெளியான pithamagan படத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட இருபது வருடங்களில் Chiyan விக்ரமும் இசைஞானியும் இணையவே இல்லை. இந்த கூட்டணி அதிர்ஷ்ட கூட்டணியாக இருந்த போதிலும் Chiyan Vikram இதையெல்லாம் யோசித்தாரா என்று தெரியவில்லை. அதன் பின் எண்ணற்ற படங்களில் நடித்து விட்டார். ஆனால் Vikram நடித்த படத்தின் பாடல்கள் எல்லாம் பெரிய அளவில் பேசப்பட்டதா, படங்கள் எல்லாம் பெரிய அளவில் பேசப்பட்டதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கமலஹாசன் போல அவ்வப்போதாவது இசைஞானி இளையராஜாவை Chiyan Vikram டச் செய்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.